இயற்கையாய் வாழ்வோம், இயற்கையோடு வாழ்வோம். நீங்கள் பார்க்குறது makkal maruthuvam வலையொலி தொலைக்காட்சி. இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். பழைய வீடியோ புதிய வீடியோ பார்க்கணும்னா கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தை எல்லாருக்கும் சேர்க்கறதுக்காக செய்யப்படுற சேனல். உங்களுடைய ஆதரவு தொடர்ச்சியான கொடுங்க. இப்போ நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முகப்பரு, அதுக்கு என்ன வீட்டு வைத்தியம் இருக்குது அப்படின்ட்டு. முகப்பருங்கிறது உண்மையிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு பெரிய பாதிப்பு தான். அது ஆண்களே வருத்தப்படுறாங்க. அப்படிங்கும்போது பெண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அப்படியே பரு வந்து அந்த இடம் ஓட்டை விழுந்து காயமாகி ப்ளீடிங் மாதிரி ஆகி இந்த மாதிரிலாம் நிறையா வந்து அவங்களுடைய முகப்பொலிவு முக அழகை கெடுத்துருது. இது பார்த்தீங்கன்னா மனதையும் பாதிச்சிருது. அப்போ இதுக்காக நிறையா க்ரீமுங்க, நிறையா மருந்து மாத்திரைகள் நிறைய எடுக்கிறாங்க. இது வந்து அன்னைக்கு சரி பண்ணலாம், எதிர்வரும் காலங்களில் வேறு வேறு ஸ்கின் ப்ராப்ளங்களை கொண்டாந்து விட்டுரும். அதுக்காக ஒரு இயற்கையான ஒரு குறிப்பு, எரும மாட்டு பால். வீட்டில் இருக்கிற ஜீரகத்தையும் எரும மாட்டு பாலையும் வச்சு தான் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோன்னு ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கணும். எரும மாட்டு பால் வந்து சும்மா ஒரு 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 கா கிளாஸ் எடுத்து வச்சுக்கணும். அந்த ஜீரகத்தையும் எரும மாட்டு பாலையும் போட்டு மிக்சியில் போட்டு அடிக்கணும். அதாவது பால் எவ்வளவு குறைச்சி ஊற்ற முடியுமோ ஊற்றணும். அப்போ அந்த பாலில் இந்த ஜீரகம் அடிச்சோன்னா நல்லா கொல கொலன்னு வரும் இல்லையா? ஒரு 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 மாதிரி ஒரு கொல கொலன்னு வராட்டினாலும் கூட ரொம்ப திரவமாக இருக்காது, கொஞ்சம் திக்காக இருக்கும். அந்த மாதிரி அந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கணும். அதை எடுத்து முகத்தில் பருவெல்லாம் நல்லா எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாத்தையுமே நீங்கள் அப்பணும். அப்பிட்டு இப்போ மா பகல் நேரங்களில் பண்ணலாம், மாலையில் பண்ணலாம், இரவு நேரங்களில் கூட கொஞ்சம் நேரம் பண்ணிவிட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி முகத்தை கழுவிட்டு படுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முகத்தில் இருக்கிற அந்த தேவையில்லாத அந்த கழிவுகள்லாம் வந்து இந்த எருமை பாலுக்கும் ஜீரகத்துக்கு வந்துடும். ஜீரகம்னா என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். ஜீரகம் அப்படின்னா சீர் அகம்ன்றதான். அகத்தை உள்ளே இருக்க அகத்தில் இருக்க உறுப்புகளை சீர் பண்ணுறதான் சீரகம்ங்கிறது. ஆனால் எனக்கு எருமை பால் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஏன்னா எருமை பால் நல்ல ஒரு பால் தான். ஆனால் அது அதிகமாக புரதம் அதிகமாக கொழுப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்துக்கிட்டு பசும்பால் அதிகமாக சாப்பிட்றோம். ஆனால் மருத்துவத்துக்கு எருமை பால் பயன்படுத்தலாம். நம்ம முன்னோர்கள் எருமை பால், ஆட்டுப்பால், ஒட்டகப்பால் எல்லாமே பயன்படுத்தினவங்க தான். அதனால் நம்ம எருமை பாலை இந்த வைத்தியத்துக்கு பயன்படுத்தலாம். இந்த முகப்பரு இருக்கிறவங்க இதை முயற்சி பண்ணி பாருங்கள். அதுவும் நாட்டு எருமையாக இருக்கணும். அது பேக்கெட்டில் வந்து எருமை பால்னு போட்டு தானே வாங்காதீங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு உறுதிப்படுத்தி அது உண்மையிலே எருமை பாலான்னு வாங்குங்க. இல்லைன்னா அது வந்து பாக்கெட் பாலை கலந்துட்டு சும்மா எருமை பால்னு சொல்லிட போகிறாங்க. அதுக்காக ஒவ்வொரு விஷயமும் நான் ரொம்ப ஆழமாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒரு ஒரு வீடியோக்கள்லையும் கொஞ்சம் நான் ஒன்று சொன்னால் வீடியோ பார்க்குறவங்க ஒன்று புரிஞ்சுக்கிறாங்க, அப்புறம் சந்தேகம் கேட்குறாங்க. அதனால் முன்னாடியே சொல்லிடுறேன், எருமை பாலை உறுதிப்படுத்தி வாங்குங்க. கொஞ்சமாக போட்டு ஜீரகத்தை போட்டு அடித்து பருவலை தேய்ச்சா ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சேர்க்கலாம். அது அந்த இளம் வயதில் வருது பாருங்கள் பருவு, அதுக்கு பயன்படுத்தும் போது இந்த முகத்தில் குழிகள்லாம் அந்த குழிகள்லாம் வந்து உழாமல் இருக்கும். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முகத்தில் சின்ன சின்ன குழி இருக்கும். அதெல்லாம் நான் சிறு வயதில் எனக்கு நான் பள்ளி பருவங்களில் எனக்கு வந்து அந்த பருவுகள் தான். அப்போ நமக்கு அந்த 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 நேரங்களில் அந்த விழிப்புணர்வு இல்லை, நமக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு நான் இறங்கி வந்து உங்கள் உங்களுடைய கைபேசியில் வந்து நான் இன்றைக்கி பேசுகிறேன்னா என்னுடைய தகவல்களை பயன்படுத்திங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக்கில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.